மீண்டும் ஒரு இடைவெளி. சரியா 1.5 வருடம் கழிச்சு 2025 ஜூன் 28ஆம் தேதி அந்த எடுத்து வைத்த சிவலிங்க திருமேனிக்கு கருங்கல் பீடங்கள் அமைச்சு புதிதாக ஆவுடை மற்றும் நந்தியம்பெருமான் செய்து வரப்பட்டு திருமேனிகளில் திருமுறை பதியங்கள் பாடி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. உடனுக்குடனே மேற்கூரையும் அமைக்கப்பட்டது. இந்த சிவலிங்கம் புதைந்திருந்ததற்கு பக்கத்துல அம்மன் குளம்னு அழைக்கப்பட்ட கண்மாய்க்குள்ள ஒரு லிங்கபானம் மட்டும் இருந்தது. அந்த லிங்கபானத்தையும் பத்திரமா எடுத்துட்டு வந்து பீடங்கள் அமைச்சு பிரதிஷ்டை செய்துட்டோம். தமிழ் முறைப்படி வேள்வி செய்யப்பட்டு திருமுறைகள்ல கயிறு சாற்றி வீழி அழகீஸ்வரர் என்ற திருநாமிடப்பட்டது.
அருணாச்சல சிவனே, அனல் பொங்கும் முகம் கொண்ட அண்ணாமலையானே.
ஹர ஹர சங்கரனே, அருணாச்சல சிவனே.
சிவ வழிபாட்டிற்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது.
எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன்.